Hi hello friends, welcome to our kutty vaandu channel. நம்ம தமிழக அரசு கர்ப்பிணி பெண்களுக்கான திட்டத்தில் வந்து கொஞ்சம் மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தவங்க, அட்டை போட்டவங்களாம் என்ன பண்ணுவீங்க, ஃபஸ்ட்டு வந்து ஜிஹெச்சில் போனோடனே அட்டை போட்டோடனே உங்களுக்கு வந்து ஒரு 2000 வந்து அமௌண்ட் வந்து ஏறி இருக்கும் இல்லைங்களா? அதுவும் இப்போ கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம முத்துலக்ஷ்மி, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்தின் கீழே வந்து 14,000 ரூபாய் காசு வந்து வர்றது நம்மளுக்கு தெரியும். அது இல்லாமல் இந்த ஊட்டச்சத்து பக்கெட்டோட இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் மாற்றத்தை நம்ம தமிழக அரசு ஏற்படுத்திட்டு வந்துருக்கு. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்ளை பண்ண உடனே வந்து 2000 ரூபா தருவாங்க. அந்த அட்டை போட்ட உடனே பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து வந்துடும். நம்ம ஆதார் கார்டும் பேங்க் புக்கும் வச்சு நர்ஸுக்கிட்ட வந்து நம்ம அட்டை போடும்போது வந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா, ப்ரெக்னென்ஸாக ஒரு 4 மந்த் இருக்கிறப்ப 4000 ரூபாய் சம்திங்ஸ் வரும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் டெலிவரி, அது டெலிவரி 4 மந்த் ஆனதுக்கப்புறம் ஒரு 4000 ரூபாய் போடுவாங்க. அதுக்கப்புறம் பேபிக்கு வந்து இன்ஜெக்ஷன் போடுற காலகட்டத்தில் வந்து அமௌண்ட் வரும். அதுக்கப்புறம் பேபிக்கு 9 மந்த் ஆனதுக்கப்புறம் அமௌண்ட் வரும் இல்லைங்களா? அதே மாதிரி 5 தவணையாக கொடுத்துருந்துருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அந்த பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா, நம்ம 4 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது அந்த டேட்ஸு எல்லாம் அந்த டவல்லாம் வச்சு தர அந்த பேஸ்கெட் வந்து அது வந்து தருவாங்க. இதில் வந்து இப்போ தமிழக அரசு ஒரு புதுசாக ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அட்டை போட்ட உடனே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன புதுசாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, 4 மந்த்து நீங்கள் வந்து மாதமாக இருக்கிறீங்க அப்படின்னாலே உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து 6000 ரூபாய் வந்துருங்க. 4 மந்த்து மாதமாக இருக்கும்போது 6000 ரூபாய் வந்துடும். ஆஃப்டர் டெலிவரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் 6000 ரூபாய் வந்துடும். அப்புறம் குழந்தைக்கு வந்து 9 மாதம் ஆகும்போது ஒரு 2000 ரூபாய் வந்துடும். ஸோ 14,000 ரூபாய். அது மட்டும் இல்லாமல் இந்த இரும்பு சத்து, ஊட்டச்சத்து, இந்த டானிக்ஸ்லாம் அந்த பேஸ்கெட் தருவாங்க இல்லைங்களா, டேட்ஸு, நெய் எல்லாமே இருக்கும் இல்லைங்களா, டவல்லாம், அது வந்து ரெண்டு முறை வந்து தருவாங்களாம். நீங்கள் 3 மந்த்தாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதும், அப்புறம் 6 மந்த்தில் ஒரு டைம், அதே மாதிரி 2 டைம் வந்து தருவாங்களாம். 4000 ரூபாய் மதிப்புள்ள அந்த கர்ப்பிணி பெண்களோட உடம்பு வந்து ஊட்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்காக அந்த பேஸ்கெட் வந்து 2 டைம் வந்து தராங்களாம். ஸோ இது யாருக்காச்சும் தெரியலனா நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் வீடியோ, நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த புதிய திட்ட மாற்ற முறை வந்து நம்ம ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது. ஓகேங்களா? ஏப்ரல் 1லேருந்து வருது. ஸோ நீங்கள் தெரியாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம kutty vaandu சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all, bye.